Praise the Lord. கடந்த சில நாட்களாக தெய்வீக ஞானத்தை எவ்வாறு பெற்றுக்கொள்வது என்பதை தியானித்து வருகின்றோம். இன்றைய தினத்தின் தியானமாக இந்த தெய்வீக ஞானத்தை கிங் சாலமோன் தன்னுடைய வாழ்வில் எவ்வாறு பெற்றுக்கொண்டார் என்பதை தியானிக்கலாம். கடவுள் தன்னுடைய தெய்வீக ஞானத்தை கொடுக்க யாரை முன்குறித்து வைத்திருக்கிறாரோ அவர்களை நெருக்கத்திற்கு உள்ளாக்குகின்றார். அவர்களை சோதனையால் புடமிடுகின்றார். அவர்களுக்கு தன் மீது நம்பிக்கை வரும் வரை அவர்களுக்கு சோதனை கொடுக்கப்படுகின்றது. அந்த சோதனையில் அவர்கள் தகுதி உள்ளவர்களென ஆய்ந்த பின் அவர்களை தெய்வீக ஞானத்தால் நிரப்புவதை நாம் வேதத்தில் பார்க்க முடியும். அதைத்தான் சாலோமன் ஞானம் ஆறாவது அதிகாரம் பதினாறாவது இறை வார்த்தையில் தனக்கு தகுதியுள்ளவர்களை ஞானம் தேடி செல்கிறது, அவர்களுடைய வழியில் கனிவுடன் தன்னையே காட்டுகிறது, அவர்களின் ஒவ்வொரு நினைவிலும் அது அவர்களை எதிர்கொள்கிறது என்பதாய் கூறப்படுகிறது. கிங் சாலமோன் இந்த ஞானத்தின் மேன்மைகளை அறிந்திருந்தார். அந்த ஞானத்தின் மீது அன்பு செலுத்தினார். ஆர்வத்துடன் அதிகாலையிலேயே அதை தேடினார். ஆகவேதான் அவர் செல்வம், பொன், மாணிக்கம், வெள்ளி இவை எல்லாமே ஞானத்திற்கு முன் ஒரு களிமண் என்பதை உணர்ந்திருந்தார். தன்னுடைய உடல் நலம், தன்னுடைய அழகு இவை எல்லாவற்றிற்கும் மேலாக ஞானத்தின் மேல் அன்பு கூர்ந்தார். இந்த தெய்வீக ஞானத்தை கடவுள் ஈந்தாலொழிய இது பெற்றுக்கொள்ள முடியாது என்பதை உணர்ந்த சாலோமன் ராஜா கடவுளிடம் தன்னுடைய மன்றாட்டை ஏறெடுக்கின்றார். இதைத்தான் சாலோமன் ஞானம் எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது இறைவார்த்தையில், கடவுளில் எனக்கு ஞானத்தை ஈந்தாலொழிய அதை அடைய முடியாது என்று நான் உணர்ந்து கொண்டேன். அது யாருடைய கொடையென அறிவது அறிவுத்திறனின் அடையாளம். எனவே நான் ஆண்டவரை வேண்டினேன், கெஞ்சி மன்றாடினேன், என் முழு உள்ளத்தோடு சொன்னேன் என்பதாய் கூறப்படுகிறது. இந்த தெய்வீக ஞானம் விண்ணகத்தில் அரியணை கொண்டுள்ளது என்பதை உணர்ந்து கொண்ட சாலமோன் ராஜா தன்னுடைய விண்ணப்பத்தை மீண்டுமாய் இறைவனிடம் ஏறெடுக்கின்றார். சாலோமன் ஞானம் ஒன்பதாவது அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தையில், உமது தூய விண்ணகத்திலிருந்து அதை அனுப்பியருளும், உமது மாட்சிமிக்க அரியணையிலிருந்து அதை வழங்கியருளும், அது என்னோடு இருந்து உழைக்கட்டும், அதனால் உமக்கு உகந்ததை நான் அறிந்து கொள்வேன் என்பதாய் கூறப்படுகின்றது. சாலோமன் ராஜா தெய்வீக ஞானத்தால் மக்களை நீதி நெறி தவறாமல் ஆட்சி புரிந்ததால் இந்த மக்களெல்லாம் சந்தோஷமாயிருந்தார்களாம். நாட்டில் நல்ல அமைதி நிலவியது.
இதைத்தான் சாலோமன் ஞானம் புத்தகம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது இறை வார்த்தையில் ஞானிகளின் எண்ணிக்கை பொறுத்தே உலகின் மீட்பு அமையும் என்பதாய் கூறப்படுகிறது. இந்த இறை வார்த்தையை தியானித்து கொண்டிருக்கும் நாம் நம்முடைய வாழ்விலும் தீமையை விலக்கி நற்பயிற்சி பெற்று கடவுளிடம் காத்திருந்து இந்த தெய்வீக ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். இறுதி நாட்களில் மாம்சமான யாவர் மேலும் என்னுடைய ஆவியை ஊற்றுவேன் என்ற இறை வார்த்தைக்கு ஏற்ப எல்லோருக்காகவும் நாம் இறைவனிடம் வேண்டுதல் செய்வோம். ஆட்சியாளர்கள், இந்த உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கும் எல்லா தலைவர்களுக்காகவும் கடவுளிடம் வேண்டி இந்த தெய்வீக ஞானம் எல்லோர் மேலும் பொழியப்படும்படியாய் நாம் இறைவனிடம் வேண்டுவோம். எல்லோருக்கும் தெய்வீக ஞானம் பொழியப்படும் பொழுது இந்த நாடு ஆசீர்வாதமுடையதாய் மாறும். கடவுளுடைய இரண்டாம் வருகையை மகிழ்ச்சியோடு எதிர்கொள்வோம். ஆமேன். God bless you.